வணக்கம் மக்களே, பாருங்கள் எங்கள் ஊரில் வந்து அதிக மழையும் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் பாருங்கள் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக வந்துட்டு இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இயற்கை கை கொடுக்கலங்க எங்களுக்கு. அதனால தான் வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய முடியல. சரிங்களா? இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கோம். பாருங்கள் பாருங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக சேடை ஓட்டுவாங்க. ஏன்னா வேறு எதுவும் பயிர் செய்ய முடியாது. அதனால் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக சேடை தான் செய்ய வைப்பாங்க. சரிங்களா? எல்லாம் இப்போ வந்துட்டு டிராக்டர் வராமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். ஓகேவா? பாருங்கள், இப்போ நாங்கள் தான் வர வச்சோம். இப்போது எங்களை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. எங்களது முடிஞ்ச பிறகு பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக எங்களது தான். எங்களது முடிஞ்ச பிறகு அடுத்தவங்க எல்லாம் வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணன் தம்பிங்க தான். கொக்கு தாங்க அதிகமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா அதுக்கும் தீனி வேணும் இல்லையா சாப்பிட்றதுக்கு. மண்புழுவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.